Dear students, SI தேர்வு மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க மாணவர்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டண்டான சோசியல் கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சந்திரகுப்த மௌரியர் அரியணையை துறந்து எந்த சமண துறவியோடு சிரவண பெலகுலாவுக்கு சென்றார்? சந்திரகுப்த மௌரியர் அரியணையை துறந்து எந்த சமண துறவியோடு சிரவண பெலகுலாவுக்கு சென்றார்? Option A Bhadrabahu. Second question, Ezhisai Vallan. Ezhisai Vallan என அழைக்கப்படும் மன்னன்? Option A Karikalan. Third question, Kanva வம்சத்தின் கடைசி அரசர். கண்வ வம்சத்தின் கடைசி அரசர்? Option A Susarman. Fourth question, Yuan Chwang எழுதிய நூல். யுவான் சுவாங் எழுதிய நூல்? Option A Siyuki. Fifth question, Mehrauli. Mehrauli இரும்புத்தூண் யாருடைய காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் பி குப்தர்கள். சிக்ஸ்த் கொஸ்டின், முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம். முற்கால மேலை சாளுக்கியர்களின் தலைநகரம்? Option C Vatapi. Seventh question, Sankiranajati என அழைக்கப்படுபவர். சங்கீரணஜதி என அழைக்கப்படுபவர்? ஆப்ஷன் சி முதலாம் மகேந்திரவர்மன். எய்த்து கொஸ்டின், ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவியவர். ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவியவர்? Option A Dantidurga. Ninth question, UNESCO உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்த பட்டடக்கல் அதாவது பாகல்கோட் எந்த மாநிலத்தில் உள்ளது? யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்த பட்டடக்கல் எந்த மாநிலத்தில் உள்ளது? Option B Karnataka. 10th question, Thiruvalangadu செப்பேடு யாருடைய காலத்தை சார்ந்தது? திருவாலங்காடு செப்பேடு யாருடைய காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜேந்திர சோழன். 11th question, Iruvelpattu கிராமம். இருவேல்பட்டு கிராமம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? Option B Villupuram. 12th question, இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்தும் பணியினை மேற்கொள்வது. இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்தும் பணியினை மேற்கொள்வது? ஆப்ஷன் டி இந்திய ரிசர்வ் வங்கி. 13, தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறு. தென்னிந்தியாவின் மூன்றாவது பெரிய ஆறு? Option B Kaveri. 14, நிகர உள்நாட்டு உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்தி? ஆப்ஷன் பி மொத்த உள்நாட்டு உற்பத்தி தேய்மானம்.
15. 1934ஆம் ஆண்டின் காங்கிரஸ் அறிக்கையின்படி டேஸ் என்பவரால் GDP நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது. 1934ஆம் ஆண்டின் காங்கிரஸ் அறிக்கையின்படி டேஸ் என்பவரால் GDPயின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது. Option B Simon Kuznets. 16. இந்தியாவின் மிகப்பெரிய துறை. இந்தியாவின் மிகப்பெரிய துறை ஆப்ஷன் சி பணிகள் துறை. 17. பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சமாகும் என்று கூறியவர். பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சமாகும் என்று கூறியவர் ஆப்ஷன் டி அமர்த்தியா சென். 18. கீழ்கண்டவற்றுள் எது வர்த்தக கொள்கை? கீழ்கண்டவற்றுள் எது வர்த்தக கொள்கை? ஆப்ஷன் பி இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கை. 19. இந்திய பொருளாதாரம் என்பது. இந்திய பொருளாதாரம் என்பது ஆப்ஷன் ஏ வளர்ந்து வரும் பொருளாதாரம். 20. டச்சு கிழக்கு இந்திய நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. டச்சு கிழக்கு இந்திய நிறுவனம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ 1602. 21. வாக்கியம் 1 திபெத் உலகின் கூரை என அழைக்கப்படுகிறது. வாக்கியம் 2 திபெத் மூன்றாம் துருவம் என்று அழைக்கப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 22. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி தாய்லாந்து. 23. பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு. பெருவட்டம் என அழைக்கப்படும் அச்சக்கோடு ஆப்ஷன் பி நிலநடுக்கோடு. 24. ஒரு டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க சூரிய ஒளி எடுத்துக்கொள்ளும் நேரம். ஒரு டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க சூரிய ஒளி எடுத்துக்கொள்ளும் நேரம் ஆப்ஷன் பி 4 நிமிடங்கள். நெக்ஸ்ட் 26. பொறுத்துக. வியாழன் பெருங்கோள், சனி வளையங்கள் கொண்ட கோள், யுரேனஸ் உருளும் கோள், நெப்டியூன் குளிர்ந்த கோள். சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 2 1. 27. திடநிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பால் ஆன புவிக்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திடநிலையில் உள்ள நிக்கல் மற்றும் இரும்பால் ஆன புவிக்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A knife. 28. நிலநடுக்க அலைகளை சரியாக பொருத்துக. பி அலைகள் அழுத்த அலைகள், எஸ் அலைகள் முறிவு அலைகள், எல் அலைகள் மேற்பரப்பு அலைகள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3.
உலகின் மிக பெரும் செயல்படும் எரிமலை. உலகின் மிக பெரும் செயல்படும் எரிமலை ஆப்ஷன் ஏ மௌனாலோ. 30. நயாகரா நீர்வீழ்ச்சியானது எங்கு அமைந்துள்ளது? நயாகரா நீர்வீழ்ச்சியானது எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி வட அமெரிக்கா. 31. கலாச்சார சுற்றுலாவின் அம்சத்தை குறிப்பது. கலாச்சார சுற்றுலாவின் அம்சத்தை குறிப்பது ஆப்ஷன் பி காஸ்ட்ரோனமி. 32. அடுத்தடுத்த இரண்டு சர்க்குகள் ஒன்றை ஒன்று நோக்கி அரிக்கப்படும் போது உருவாகும் குறுகிய மற்றும் மலைச்சரிவான பக்கங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அடுத்தடுத்த இரண்டு சர்க்குகள் ஒன்றை ஒன்று அரிக்கப்படும் போது உருவாகும் குறுகிய மற்றும் மலைச்சரிவான பக்கங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி முகடு. 33. வடக்கு சீனாவில் காற்றாடி வண்டல் படிவுகள் உருவாக காரணமான பாலைவனம். வடக்கு சீனாவில் காற்றடி வண்டல் படிவுகள் உருவாக காரணமான பாலைவனம் ஆப்ஷன் பி கோபி பாலைவனம். 34. ஆசியா மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தில் காணப்படும் இன மக்கள். ஆசியா மற்றும் ஆர்டிக் பிரதேசத்தில் காணப்படும் இன மக்கள் ஆப்ஷன் சி மங்கோலாய்டு. 35. வட அமெரிக்காவை ஆசியாவிலிருந்து பிரிப்பது. வட அமெரிக்காவை ஆசியாவிலிருந்து பிரிப்பது ஆப்ஷன் பி பேரிங் நீர்சந்தி. 36. உலக மத நல்லிணக்க நாள். உலக மத நல்லிணக்க நாள் ஆப்ஷன் ஏ ஜனவரி 3வது ஞாயிற்றுக்கிழமை. 37. இந்தியாவின் முக்கிய காற்றாலை பண்ணைகளை அதன் மாநிலத்துடன் சரியாக பொருத்துக. முப்பந்தல் தமிழ்நாடு, ஜெய்சால்மர் ராஜஸ்தான், பிரமன்வேல் தால்கான் மகாராஷ்டிரா, தாமன்ஜோதி ஒடிஷா. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. 38. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் போக்சோ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2012. 39. தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயங்களை அதன் மாவட்டங்களுடன் சரியாக பொருத்துக. வேட்டங்குடி சிவகங்கை, காரைவெட்டி அரியலூர், வெள்ளோடு ஈரோடு, வேடந்தாங்கல் காஞ்சிபுரம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4. பொறுத்துக. கிர் தேசிய பூங்கா குஜராத், பத்ரா வன சரணாலயம் கர்நாடகா, பெரியார் தேசிய பூங்கா கேரளா, கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3 4.
41. பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பளித்தல் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு 16. 42. ஜனநாயகத்தின் 4 தூண்கள். சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை, ஊடகம். சரியான விடை ஆப்ஷன் டி 1, 2, 3, 4 சரி. 43. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையத்தின் அமைப்பு. தமிழ்நாட்டில் மாநில மனித உரிமை ஆணையத்தின் அமைப்பு ஆப்ஷன் ஏ ஒரு தலைவர், 3 உறுப்பினர். 44. பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்டு அங்குள்ள மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்ட ஆண்டு. பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்டு அங்குள்ள மக்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி 1962. 45. மேலவை குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும்? மேலவை குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும்? Option A 40. 46. ஆளுநரை பதவி நீக்கம் செய்பவர். ஆளுநரை பதவி நீக்கம் செய்பவர் ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். 47. சர்வதேச நுகர்வோர் தினம். சர்வதேச நுகர்வோர் தினம் எப்பொழுது? Option A March 15. 48. ஏகபோக போட்டியின் கோட்பாடு. ஏகபோக போட்டியின் கோட்பாடு என்ற நூலை எழுதியவர் option B Edward H Chamberlin. 49. சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும் மாதம். சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு வருடமும் எந்த மாதம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி ஜனவரி. 50. செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் காணப்படுவது. செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் காணப்படுவது ஆப்ஷன் ஏ அஸ்ட்ராய்டு. நம்ம இந்த வீடியோவில் மொத்தம் 50 கொஷின்ஸ் இம்பார்ட்டண்டான கொஷின் பார்த்துருக்கோம். நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.